எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கடந்த இரண்டு நாளாக எந்த ஒரு வீடியோவும் போட முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போயிட்டேன். அதனால் கொஞ்சம் டைம் கிடைக்கல. அதனால தான் வீடியோ போட முடியல. வேறு எந்த காரணமும் கிடையாது. இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எல்லோருடைய வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா சிண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணி டேங்க் வச்சுருப்போம். பிளாஸ்டிக்கில் எல்லார் வீட்டு மொட்டை மாடியிலும் இருக்கும். சில நபர்கள் அந்த தண்ணி டேங்கை வச்சதோடு சரி, ஆறு மாதம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து கூட அதை போய் யாரும் மேலே கூட திறந்து பார்க்க மாட்டாங்க. அதிலிருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் பியூரிஃபைடு அந்த மாதிரிலாம் போட்டு தண்ணியை சுத்திகரித்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் மேலே இருக்கிற டேங்கில் பாசை பிடிச்சி அதை பயன்படுத்தவே முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதனால் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்கள் தண்ணி டேங்க் மேலே இருந்தால் போய் பாருங்கள், அது எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குறைஞ்சது அஞ்சு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணுங்கள். சுத்தமான நீரை குடிங்க. ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. தண்ணி தான் நம்மளுடைய உடலினுடைய ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்குது. அதனால் அந்த தண்ணி டேங்க் அப்படின்றத ஆறு மாதத்துக்கு குறைஞ்சது ஆறு மாதத்துக்காச்சும் ஒரு முறை சுத்தம் செய்யுங்க. அது நல்ல விஷயம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏற்கனவே ஒரு விடுகதை சொல்லியிருந்தேன் இல்லையா? அம்மாவுடைய பெயரை முன்னாடி இன்சில போடக்கூடிய நாடு எது அப்படின்னா அது ஸ்பெயின். அதுதான் அதுக்கான விடை. இன்றைய விடுகதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகில் மிகவும் பழமை வாய்ந்த மரம் அப்படின்னா அது எதை சொல்கிறாங்க, அது என்ன? அதுதான் இன்றைய விடுகதை. என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க பார்க்கலாம். மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து இன்றைக்கி க்ரௌன் மெம்பரை அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஆன்லைனில் பே பண்ணுறது அப்படின்றது நிறைய நபர்களுக்கு தெரியல. பழைய நபர்கள் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறது அப்படின்னு தெரியாது. நெப்ட்டு எப்படி அனுப்பணும் மைவி த்ரெட்ஸ் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு கேப்சர்லாம் அடிக்க தெரியும். அவங்க ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா, நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்லேருந்து நான் பே பண்ணலாமா எனக்காக அப்படின்னா பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு முறை பண்ணலாம். இப்போ ஒருத்தர் அப்ளைன் இருக்கார், அவருக்கு கீழே ஒரு இருபது பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த இருபது பேர்த்துக்கும் அவரே பே பண்ணக்கூடிய அவசியம் வேண்டாம். நீங்கள் ஒரு நபருக்கு பண்ணி கொடுங்க, தெரியலன்னா அடுத்த நபர்கள் நீங்கள் கற்றுக் கொடுக்கலாம். அதுதான் நிறுவனம் சொல்லக்கூடிய விஷயம். சில நபர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, எனக்கு பேங்க்கில் போய் நெப்ட்டு பண்ண தெரியாது, அதனால் என் காசை என் அப்ளைன் கொடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் அவர் நல்லவராக இருக்கணும். கொடுத்த உடனே பே பண்ணி உங்களுக்கு பின் வாங்கி கொடுக்குற மாதிரியான ஒரு நபராக இருக்கணும். அவர் வாங்கி ஒரு பத்து நாள் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வச்சுக்கிட்டு இன்னும் வரல வரல வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது. அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும்.
குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருக்கீங்க, அந்த நாலு பேர்த்துக்கு வந்து அப்பா தான் பணம் கட்டுறாரு, அப்பாவோட அக்கௌண்ட்டில் தான் அமௌண்ட் இருக்குது, நாலு பேர்த்துக்கு பே பண்ணலாமா? பே பண்ணலாம், தப்பு கிடையாது. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள யார் ஒருத்தர் அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணுறது நல்லது. முடியாத பட்சத்துக்கு அடுத்தவங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இதை சரியாக பயன்படுத்திக்கணும். இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டுக்காக பணம் கட்டும் பொழுது ஞாபகம் மறதியாக நான் வந்து இப்போது கோயம்புத்தூரில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இப்போ தஞ்சாவூரில் இருக்கார். அந்த தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய நபரனுடைய அப்ளிகேஷனில் கான்டாக்டர்ஸில் என்ன பேங்க் டீட்டெயில் இருக்குதோ அதுக்கு தான் நான் பே பண்ணணும். மறந்து நான் என்னோடய கான்டாக்டர்ஸில் கோயம்புத்தூர் அட்ரஸில் இருக்கிற பேங்க்குக்கு பே பண்ணேன் அப்படின்னா அது தவறான விஷயம். அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நிறையா பிரச்சனை அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்க போயிட்டு அப்ளைனுக்கிட்ட சொல்லிடுவாங்க பண்ணி கொடுங்கன்னா, அவங்க சரி நமக்குள்ள ஒரு க்ரௌன் வந்தால் போதுன்னு அந்த மகிழ்ச்சியில் ஒரு அவசரத்தில் அவங்க கான்டாக்டர்ஸில் இருக்கிற பேங்க் டீட்டெயிலுக்கு பே பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஆஃபீஸில் போய் பேசி அதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அது ஒரு முறைக்கு நாலு முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரியாக செய்யுங்க. அதில் இந்த பணத்தை வந்து கையில் கொடுத்து பண்ணுறதை தவிர்த்துடுங்க. பேங்க்லேருந்து நெஃப்ட்டு பண்ணுங்கள், அதுதான் எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியான வழி. தெரிலனா கேட்டு சொல்லுங்கள். நேரடியாக பேங்க்குக்கு போங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அந்த பேங்க்கிலேருந்து மைவித்ரேட்ஸ் கம்பெனிக்கு நீங்கள் தாராளமாக நெஃப்ட்டு பண்ணலாம். நெஃப்ட்டு பண்ணுறது தான் சேஃப்டி உங்களுக்கு. சரிங்களா? மற்றவங்ககிட்ட கொடுத்து அவங்க டிலே பண்ணி ஏன் வரல என்ன வரல அப்படின்னு கேள்வி கேட்டு தேவையில்லாத இந்த மன உளைச்சல்லாம் தவிர்க்கணும்னா அவங்கவுங்க எல்லாருமே இண்டிவிஜுவலாக பேங்க்கில் போய் நெஃப்ட்டு பண்ணிடுங்க. அது ஒரு நல்ல முறையில் நீங்கள் செஞ்ச செயலை சரியாக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் இந்த அப்கிரேட் கொடுத்துருப்பீங்க, கால் வந்திருக்கும், உடனே பணம் பே பண்ணியிருப்பீங்க, ஒரே நாளில் இதெல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு பின் வரத்துக்கே டிலே ஆயிடுச்சுன்னா எனக்கு வரல வரல அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரம் எடுத்துப்பாங்க நம்ம பணம் அனுப்புனதுலேருந்து நம்மளுக்கு பின் வர்றதுக்கு. அதுக்குள்ளே நீங்கள் என்னாச்சு ஏதாச்சு வரல அப்படின்னு கேட்டு உங்களை நீங்களே நிறைய கேள்வி கேட்டு சங்கடப்படுத்துக்கிறீங்க. அதெல்லாம் தவிர்த்துருங்க. கண்டிப்பாக மைவித்ரேட்ஸில் நீங்கள் பே பண்ணால் உங்களுக்கு உண்டான அந்த பின்னு வந்துடும். அதேமாதிரி நீங்கள் ரெகுலராக விளம்பரம் பார்த்து ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை வித்ட்ரா போட்டிங்கனாலே ஞாயிற்றுக்கிழமைருந்து சனிக்கிழமை வரைக்கும் போட்டிங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார வரும். அதுலேயும் நிறைய நபர்கள் எனக்கு பக்கத்து வீட்டுக்காரருக்கு பணம் வந்துடுச்சு நேற்று, எனக்கு இன்றைக்கி ஆயிடுச்சு, நாளைக்கு கூட வரல அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி கேட்குறீங்க. கண்டிப்பாக வரும். ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த டைமில் வந்து சேர வேண்டிய டைமில் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் நீங்கள் பணம் அனுப்பிட்டாலே உங்களுக்கு பின் வர்றதுக்கும் கொஞ்சம் காலதாமதமாகும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் வித்ட்ரா போட்டாலே அந்த தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அந்த தேதிக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸ் எல்லாத்துக்குமே இன்றைய நாள் வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருக்குது, ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும். ஸோ இதே மாதிரி எல்லா நாளும் போகணும், கண்டிப்பாக போகும். ஏன்னா அவங்க ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி. அவங்க ஒரு நானூறு நானூற்றம்பது ஸ்டோர் வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். அதில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருளை சேல் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு ரெகுலராக இன்கம் கிடைக்க போகுது. அதுலேருந்து நமக்கு நாம் என்ன பிளானில் இருக்குமோ அதுக்கு உண்டான அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க. அதுதான் அவங்களுடைய பேஸு தான் வந்து ஸ்டோரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட புதுச்சேரியில் நம்ம நிறுவனம் தயாரிக்கக்கூடிய சில பொருட்களுக்காக வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஆளுநர் சில விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க, நிறுவனத்தை பாராட்டியெல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ அது சார்ந்த ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். குறை சொல்கிறவங்க எப்பயுமே சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் நாலு பேர் நாலு விதமாக சொல்ல தான் செய்வாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நீங்கள் நிறுவனம் நல்ல நிறுவனமாக ஓகே பண்ணலாமா அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். மற்றவங்க வேணாம் அப்படின்றதுக்காக நீங்கள் விடவும் வேண்டாம். நான் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஜாயின் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களையே ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்கள், இது எந்த அளவுக்கு போகும், அது பேஸ் என்ன, நம்மளுக்கு எப்படி கொடுப்பாங்க, அவங்கக்கிட்ட என்ன அடித்தளம் இருக்குது ரெகுலராக கொடுக்குறதுக்கு அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணி மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணியிருப்பீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணவே முடியல. ஏன்னா நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டதுனால ஃபோனை என்னால் எடுக்காத ஒரு சூழல் அதுதான்.